வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான தயிர் சாதம் செஞ்சலாங்க. அதுக்கு நம்ம தேவையான அளவு அரிசியை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடியை திறந்த உடனே கரண்டியால் இப்படி மசிச்சு விடலாம். எந்த அளவுக்கு நம்மளால் மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விடலாங்க. அப்போ தாங்க தயிர் சாதம் 6 நாளும் நமக்கு கெட்டியாகாமல் நல்லாயிருக்கும். நல்லா மசியிட்டோம். நம்ம மத்து வச்சு மசியக்கூடாது, கரண்டியை வச்சு தான் மசிச்சு விடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு தயிரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா புளிக்காத தயிராக இருந்தால் தாங்க டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம சாதம் வச்சு தான் பண்ணணும்னு இல்லை, சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா கூட அதில் ஒரு சாதத்துக்கு தகுந்த அளவு பால் சேர்த்து அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ சேர்த்து திரும்ப குக்கர் மூடியை மூடி ஒரு விசில் விட்டோம்னாக்க நல்லா கொழ கொழன்னு வெந்துடும். சாதமும் நல்லா வெள்ளையாக இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி மசிச்சு விட்டு தேவையான அளவு தயிரை ஆட் பண்ணி தாளித்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு வேளை மசிக்காமல் போட்டுட்டோம்னாக்க சாதம் வந்து தண்ணி மாதிரி தண்ணி விட்டுரும். அப்போ சாப்பிட நல்லா இருக்காது. கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி சிறியதளவு எல்லாத்தையும் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாதத்தில் கொட்டிடலாங்க. இப்போ க்ரீமியான தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
இதோட தொட்டுக்க உருளைக்கிழங்கு அல்லது ஊறுகாய் இப்படி எது வேணாலும் வச்சு கொடுத்து விடலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டோம்னா காலி ஆயிரும், புளிக்கவே புளிக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாறலாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.